Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு அரசியல் பார்வையாளரும் முன்னாள் ஐஆர்எஸ் அதிகாரியுமான திரு சரவணகுமரனை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு ஒரு பிரதான நாளிதழில் விஜய் பற்றி ஒரு பெரிய தலைப்புச் செய்தி. திமுக ஆட்சி நடக்கிற ஊழல் விவகாரங்களை பட்டியலாக சேகரித்து தமிழ்நாடு முழுவதிலிருந்து எனக்கு அனுப்பி வையுங்கள் என்று ஒரு விஜய் கட்சியினுடைய தலைமையிடத்திலிருந்து உத்தரவு போயிருப்பதாக தகவல். இது ஏற்கனவே எல்லோரும் செய்கிற விஷயம். ஆளுங்கட்சியுடைய ஊழல் பட்டியலை ஆளுங்கட்சி எதிர்த்தால் தான் கட்சி வளரும் என்பதுதான் நியதி, நீதி. ஆனால் ஏற்கனவே பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் திமுக ஊழல் பட்டியல் ஃபைல் ஒன் ஃபைல் டூன்னு வெளியிட்டார். கவர்னர் கிட்ட போய் ட்ரங்க் பெட்டி சகிதமாக கொடுத்தார். இப்போ மீண்டும் அதே பாணியை தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பின்பற்றுகிறாரா?
கொள்கை மாநாட்டில் அதை பேசினாரா விஜய்?
ஊழல் பற்றி பேசல.
மாநாட்டில் ஒன்றரை மணி நேரம் பேசுகிறாரு. பல விஷயங்களை பேசினார், பல கொள்கைகளை பேசினார், முன்னோடிகளை பேசினார். அது பேசாத ஒரு விஷயத்த இன்னைக்கு பத்திரிகையில் பேசுதுன்னா இதுக்கு என்ன கனெக்ஷன்? நான் கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, பேர் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, கொடி வச்சாச்சு. சடனாக மாநாட்டில் ஒரு எவ்வளோ லென்த்தியாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு எது ப்ரியாரிட்டினே தெரியாதா? நீங்கள் எதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு?
இல்லை, அங்கே வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு பண்ணார்.
என்ன
அதாவது என்னுடைய எதிரி யார் அப்படின்னு சொன்னார். கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. ஒரு குடும்ப ஆட்சி, ஒரு திராவிட மாடல் என்று சொல்லிக்கொண்டு இங்கே வந்து ஏமாற்றி கொண்டிருக்கிறது, அதை அகற்ற வேண்டும் சொன்னார். கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டார்.
குடும்ப ஆட்சிங்கிறதும் ஊழல் ஆட்சியும் ஒன்றா? நீங்கள் குடும்ப ஆட்சி எதுக்குறீங்களா, ஊழல் ஆட்சி எதுக்குறீங்களா? குடும்ப ஆட்சி எதிர்த்தீங்கன்னா திமுகவுக்கு நீங்கள் எதிரி, ஊழல் ஆட்சின்னா நீங்கள் அதிமுகவை எப்படி பார்க்குறீங்க?
அவர் அதிமுக பற்றி பேசவே இல்லை.
அப்போ நான் என்ன நம்ம என்ன கேட்குறோன்னா, நான் எப்படின்னா இது ஒரு ஆஃப்டர் தாட்டு மாரி தெரியுது. அதாவது படத்தோடைய திரைக்கதையெல்லாம் முடிவு பண்ணிட்டு தான் ஷூட்டிங் போவாங்க. இது எப்படி இருக்குன்னா, ஷூட்டிங் போயாச்சு சார், கிளைமேக்ஸ் கொஞ்சம் மாற்றிக்கலாமா சார், இல்லை இந்த இந்த ஹீரோயினை மாற்றிடலாங்கிற ரேஞ்சுக்கு நீங்கள் மேடையில் பேசாத ஒரு விஷயத்த இன்றைக்கி வந்து இது எல்லா அரசியல்வாதிகளும் பார்க்குறேன் இல்லையா, எல்லா அரசியல்வாதிகளும் முதல் முறையாக அரசியலுக்கு வரும்போது எடுத்துக்கிற ஈஸியான ஆயுதம் தமிழக அரசியலும் சரி, இந்திய அரசியலும் சரி, நீங்கள் ஆட்சிக்கு வராத வரைக்கும் எல்லா அரசியல்வாதியும் அதை பயன்படுத்திக்கிறாங்க. ஏன்னா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதை பயன்படுத்த முடியாது, என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
இல்லை, உதாரணத்துக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஊழல் எதிர்ப்பு தான் வந்தார். ஆனால் அவர் இன்னைக்கு சிக்கி இருப்பதே ஊழல் வழக்கில் தான்.
அட்லீஸ்ட் பேசுறதுக்கான தைரியம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எல்லா அரசியல்வாதிக்கு இருக்குன்னு பார்க்குறேன். ஸோ பார்க்குறது என்னடா சப்ஜெக்ட் பேசுகிறேன். நான் ஒரு மீட்டிங்கை பார்த்தேன். அவரோட கொள்கை வந்து ஒரு காக்டெயில் கொள்கையாக இருந்தது. எல்லாத்தையும் சேர்ந்து கொண்டு வந்துட்டார். இப்போ நீங்கள் உங்களை வித்தியாசப்படுத்துறதுக்கு உங்களுக்கு வித்தியாசமாக நிறத்தை காட்டணுமா? கம்யூனிசம்னா சிவப்பு கலரில் காட்டணும், பிஜேபியாக காவி கலரில் காட்டுறாங்க.
திமுக திராவிடமாக கருப்பு கலரில் காட்டுறாங்க. இவர் எல்லாத்தையும் சேர்த்துட்டார், இப்போ எல்லா கலரையும் சேர்த்தாரு.
ம்
அப்போ இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு இப்போ டேரக்டர் கேட்குறாரு. என்ன சார் இப்போ என்ன இப்போ எதில் கொண்டு போகிற சார், எல்லாத்தையும் சேர்த்துட்டோம், எந்த கொள்கை இப்போ தமிழ் தேசியத்தை எதிர்க்கலாமா, திராவிடத்தை எதிர்க்கலாமா, எல்லாத்தையும் தான் இரு கண்கள்னு சொல்லிட்டோமே அப்படின்னா, சார் இருக்கவே இருக்குது ஊழல் ஒன்று எடுத்து விடுங்க, அதில் ஒரு பரபரப்பு நியூஸு, ஒரு இன்றைக்கி எல்லா பேப்பர்லையும் ஹெட்லைன்ஸு.
இல்லை, இப்போ ஊழலுக்கு எதிர்ப்பு என்பது மக்களிடத்தில் போய் செல்லக்கூடியது தானே, அது வெற்றி பெறக்கூடிய ஒரு சித்தாந்தம் தானே, அது ஏன் தப்புன்றீங்க?
ஊழலுக்கு எதிர்ப்பு வெற்றி பெறணும்னு நீங்களும் ஆசைப்பட்றீங்க, நானும் ஆசைப்பட்றேன். ஆனால் தமிழக அரசியலை நான் பார்க்குறேன், ஊழலை மக்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவே இல்லை. இது வரைக்கும் ஊழலால் ஒரு கட்சி தோத்துச்சு, இந்த கட்சி சொல்லுவீங்க. அதிமுக திமுக தொண்ணூற்றி ஆறில் ஜெயலலிதா அவர்கள் தோத்தாங்க, கலைஞர் அவர்கள் வர்றாங்க. ஊழலால் அதிமுக தோத்துச்சா இல்லை மற்ற காரணங்களாக தோத்துச்சா? ஜெயலலிதா அவங்க வீட்டில் ரெண்டாயிரம் சேலை காட்டினாங்க, நகையை காட்டினாங்க. அதோட மொத்த மதிப்பு ஒரு கோடி கூட இருக்காது, ரெண்டு கோடி கூட இருக்காது. அது பேர் ஊழலா? ரெண்டாயிரத்தி ஒம்பது எலெக்ஷனில், பார்லிமெண்ட் எலெக்ஷனில் சொல்கிறேன்,
டூ ஜி வழக்கு பெருசாக பேசப்பட்டது.
தமிழக மக்கள் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க?
இருபத்தி ஏழு சீட் எம்பி திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்றது.
இப்படி கேட்குறேன், தமிழக எலெக்ஷனில் எல்லா தேர்தல்லையும் எம்எல்ஏ தேர்தலையும் எம்பி தேர்தல்லையும் ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்களா இல்லையா?
நல்லாவே கொடுக்குறாங்க.
கொடுக்காத கட்சின்னு எனக்கு தெரிஞ்சு யாரும் இல்லை.
இல்லை, நீங்கள் இந்த தேர்தல் கணக்கீடு பார்க்கும்போது நான் இன்னொன்று சொல்லிடுறேன்.
இல்லை இல்லை மக்கள் இப்போ
இல்லை, பதிவ பதிவிடாமல் போனால் மக்கள் கோச்சிப்பான், பின்னூட்டத்தில் எழுதுவான், சரவணகுமரன் இப்படி சொன்னார், நீ ஏன் கேட்கவில்லைன்னு வருவான். ரெண்டாயிரத்தி பதினாலில் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர் ஜெயலலிதா அவர்கள். அதுக்கப்புறம் பெயிலில் வந்து ஜெயிச்சு திரும்ப ஆட்சியும் பிடிச்சார்.
ஊழல் வழக்குங்கிற டைரக்ட் வழக்கில், இதில் மற்ற வழக்கில் இல்லை. ஸோ தமிழக மக்கள் இதை கடந்து பார்க்குறாங்க. அது ஏன் பார்க்குறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. அது தெரிஞ்சுட்டா வேறு மாதிரி அதை பேசணும், இருக்கட்டும். நான் நினைக்கிறேன்னா, ஒரு தொகுதிக்கு நாற்பது கோடி ஒரு கட்சி செலவு பண்ணுது எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு, இடைத்தேர்தலுக்கு இரநூறு கோடி செலவு பண்ணுறீங்க. இங்கே தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டும் செலவு பண்ணுது. இந்த காசு எங்கேருந்து வருது? இது தமிழக மக்களுக்கு தெரியாதா? இருக்கிற எலக்ட்ரேட்லேயே இந்தியா முழுக்க பிரசாந்த் கிஷோர் மேலே இருக்கிறவங்களே சொல்கிறது மோஸ்ட் எஜுகேட்டட் என்லைட்டன்ட் எலக்ட்ரேட்ஸ்னு தமிழ்நாடு எலக்ட்ரேட்டை சொல்கிறாங்க. அப்போ நாற்பது கோடி எந்த கையிலேருந்து பாக்கெட்லேருந்து கொடுக்க போகிறாங்களா? அந்த காசு ஊழல் காசு தானே. அது திமுக பண்ணுது, அதிமுக பண்ணுது, ஏற்பட்டுட்டோம். ஸோ தமிழக மக்கள் ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
இல்லை, அவர் ஒரு கையில் எடுக்கிற ஆயுதம் ஊழல்னு வச்சுங்க. இது வந்து பேசினால்
வேறு எந்த ஆயுதம் இல்லாதனால அவர் எடுக்கிறான்னு நான் சொல்கிறேன். வேறு எந்த ஆயுதம் அவர்கிட்ட இல்லைங்க.
இல்லை, அதான் இல்லை, ஊழல் ஊழலை பற்றி பேசினால் மக்கள்கிட்ட கொஞ்சம் ஒரு படி போய் ரீச் ஆக முடியும்னு நினைக்கிறார்.
ஆ
ஆனால் அதை விட இன்னொரு விஷயம் மாநாட்டில் சொல்லியிருக்கார். நான் வந்து கூட்டணி ஆட்சிக்கு தயார், என்னுடன் பயணிப்பவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. அப்போ கூட்டு கட்சிகளுக்கும் ஒரு பெரிய வலை வீசியிருக்கார்ல, மக்களுக்கு வந்து ஊழல், கட்சிகளுக்கு வலை வீசியிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
மக்கள் மட்டும்தான் காசு கொடுத்தா ஓட்டு போடுவானா? கூட்டணி கட்சியே பத்திரிகையாளர் உங்களுக்கு தெரியாதா? அதுக்கு யார் காசு கொடுக்க போகிறது? விஜய் காசு கொடுக்க போறா, காசு கொடுக்க கூட்டணியில் சேர்க்க போறாரா?
இல்ல, தன்னுடைய வாக்கு வங்கி வாக்கு வங்கி தெரியாத நிலையிலே இந்த அளவுக்கு ஒரு துணிச்சலோட பேசியிருக்கார்ல.
ரெண்டாவது துணிச்சல் இல்லை, பயம். அதாவது நான் எப்படி பார்க்குறேன், தமிழக அரசியல்லையே இதை ஆரம்பித்து வைத்தவர் எம்ஜிஆர். ஒரு சினிமா துறையில் ஒரு மின்னல் நட்சத்திரமாக ஒளிவிட்டு மக்கள்லாம் அந்த படத்தில் இருக்கிறது தான் வாழ்க்கையில் உண்மை நம்பின காலங்கள். இன்றைக்கும் பாதி பேர் நம்புகிறாங்கன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு தனி கட்சியாக ஆரம்பித்து உடனே ஜெயிக்கிறார். எழுபத்தி ரெண்டில் ஆரம்பிக்கிறார், எழுபத்தி ஏழு ஜென்ரல் எலெக்ஷனில் ஜெயிச்சிடுறார். அவர் ஆரம்பித்தது தான் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் நிறைய நடிகர்கள், உச்ச நட்சத்திரங்கள். ரஜினி ஆரம்பிக்க ட்ரை பண்ணார், கமலஹாசன் ஆரம்பித்தார், சரத்குமார் வந்தார், விஷால் வர்றேன்றாரு. இந்த மாரி பல நட்சத்திரங்கள் ஆசைப்படக்கூடிய இடம் அது பவர். அது பவருக்கு வரணும், தப்பு இல்லை, யார் வேணால் ஆசைப்படலாம். அப்படிப்பட்ட வரிசையில் எனக்கு தெரிஞ்சு சரத்குமார் கூட சொல்லலை கட்சி ஆரம்பிக்கும் நான் கூட்டணி வைப்பேன்னு. விஜயகாந்த் சொல்லலை கட்சி ஆரம்பிக்கும் கூட்டணி வைப்பேன். இன்ஃபேக்ட் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் அவர் தனியாகவே நின்னார். ஸோ விஜய் முதல் மேடையிலேயே கூட்டணி வைக்கிறேங்கிறாரு. அதோட திமுக இன்னும் தடுமாறிக்கிட்டு இருக்கு. அதிகார பதிவு வேணும்னு சொல்லி ஒரு சின்ன கட்சி கேட்குது, விசிகா. சின்ன கட்சி, ரெண்டு பர்சன்ட் ஓட்டு பேங்க் இருக்கிற கட்சி. அதுக்கே வந்து அதிகார பகிர்வு கொடுக்கணுமா வேணாமா, ஏன் கொடுக்கக்கூடாது, எத்தனை கேள்வி பதில் போச்சு. விஜய் வந்து அசால்ட்டாக அதிகார பகிர்வு கொடுக்குறேன்னு அர்த்தம்? அவருக்கு தைரியம் இல்லைன்னு அர்த்தம். அவருக்கு தனிப்பட்ட முறையிலே பத்து பர்சன்ட் ஓட்டு பேங்கை தாண்ட மாட்டோமோன்னு ஒரு பயம் இருக்குன்னு அர்த்தம். இருபத்தஞ்சி பர்சன்ட் ஓட்டு பேங்க் விஜய்க்கு வருதுன்னா அவர் கூட கூட்டணி வர்றதுக்கெல்லாம் அதிமுக ரெடியாக இருக்குமே. அப்போ விஜய்க்கு அந்த சந்தேகம் இருப்பதனால்தான் பத்து பர்சன்ட் தாண்ட மாட்டோமோ அப்படின்னால தான் கூட்டணிங்கிறதுக்கு ஒரு அச்சாரம் சொல்கிறாரு, அதிகார பகிர்வுக்கும் சொல்கிறாரு. நான் சொல்கிறேன், இது தைரியத்தோட வெளிப்பாடல்ல, பயத்தோடைய வெளிப்பாடு. இதை அவர் ஸ்கிரிப்ட் பண்ணாரா, அவர் கூட இருக்கிறவங்க ஸ்கிரிப்ட் பண்ணா எனக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக நான் சொல்லுவது, நீங்கள் வேணால் பிரசாந்த் கிஷோரோட பேட்டியும் பாருங்கள், விரைவில் வரப்போதில்ல அவரோட பேட்டி வருது, அதில் தெரிஞ்சிடும்.
இல்லை, அதாவது விலை போக முடியாத ஒருவர் தன்னை ஒரு மார்க்கெட்டில் நிலைநிறுத்துவதற்காக சொன்ன ஒரு தந்திரமாக நீங்கள் சொல்கிறத நான் எடுத்துக்கிறேன். ஆனால் இன்னைக்கு விஜயை சுற்றி தான் அரசியல் நகர்வு நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் திமுக முதல்ல பதில் சொல்லலை, ஆனால் முதலமைச்சர் வாழ்க வசவாளர்னு சொல்கிறாரு, ஆலமரத்தை வெட்டுவதற்கு பிளேடு கொண்டு வருகிறார் உதயநிதி சொல்கிறார். இன்னும் சொல்ல போனால் இன்று கூட சீமான் கொந்தளிக்கிறார். யார? விஜயை பார்த்து கேட்கிறார். ஒரு நாளுக்கு முன்பாக ஒரு நூறு பேரோ இரநூறு பேரோ நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி தாவேக்காவில் சேர்ந்து விட்டார்கள் ஒரு செய்தி வருகிறது. எல்லா பத்திரிகையிலும் போட்டாங்க, எல்லா மீடியாலும் காமிச்சாங்க. இதை கேள்வி கேட்கும் போது சீமான் கொந்தளிக்கிறார்.
அங்கே போனவன் யாரும் என் கட்சியே இல்லை, பொய் சொல்கிறீங்க, இதெல்லாம் ஒரு பேச்சா? என்னை நேசிக்கிறவன், என்னை தலைவனாக ஏற்றுக்கொண்டவன் அவன் இன்னொரு இடத்துக்கு போக முடியாதுங்கிறாரு. ஆனால் போன வரலாறு உண்டு. அப்போது விஜய் பற்றின பயம் தமிழக அரசியல் இருக்கா இல்லையா?
இல்லை, விஜயை பற்றின பயம் இருக்கும். ஏன் இருக்குன்னா, அவருக்கு என்னோட கணிப்பில் ஒரு ஆறு டு எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கலாம் இளைஞர்களுடைய. அன்னைக்கு வந்து அங்கே எட்டு லட்சம் பேருன்னு சொன்னாங்க அப்ராக்சிமேட்டாக. எட்டு லட்சம் ஓட்டு கன்ஃபார்ம்டு, கரெக்டாக?
இல்லை ஒரு ரெண்டே முக்கால் லட்சம் மூணு லட்சம் இருக்கும் என்னோட மதிப்பு.
சீமானோட ஓட்டு சரி, நான் மேக்சிமமாக சொல்கிறேனே, சந்தோஷப்படுங்க விஜய் ரசிகர்லாம் சந்தோஷப்பட்டுக்கிட்டுமே.
மேக்சிமம் சொல்லிட்டீங்க. சரி,
எட்டு லட்சம் கூட வச்சுக்கோங்க, எட்டு லட்சம் ஓட்டு, அவங்களுக்கு சார்ந்த ஓட்டு ரெண்டு பர்சன்ட்டு மூணு ரெண்டு டைமோ மூணு டைமோ வச்சுக்கிட்டா கூட இருபது இருபத்தஞ்சு லட்சம். சீமான் அவர்கள் நாற்பது லட்சத்தில் இருக்காங்க ஓட்டு. ஸோ இந்த ஆறு டு எட்டு பர்சன்ட் ஓட்டுங்கிறது நிறையருடைய கணக்கு. விஜய்க்கு வந்து ஓட்டு விலக வாய்ப்பு இருக்குது. ஒன்று, முதல்ல நான் சொன்ன மாதிரி அரசியலுக்கு முதல்ல வர்றவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட் டைம் வர்றவங்களுக்கு ஊழலுங்கிற பிரச்சனை பஞ்சாயத்து இல்லை. ரெண்டாவது, நல்லது பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தான் தொழிலை விட்டு வந்திருக்காருன்னு சில சொல்கிறது ஈஸியாகிடுது. ஸோ இந்த விஷயங்களை பார்க்கும் பொழுது இந்த விஜயோடைய ஆறு டு எட்டு பர்சன்ட் யாரோட ஓட்டு போக போகுது? இந்த எட்டு பர்சன்ட் யாரோட ஓட்டு தானே? இது ஒன்றும் புதுசாக வரல. பதினெட்டு வயசு இந்த டைம் ஓட்டு வர்றவன்லாம் விஜய்க்கு போட போகிறது இல்லை இல்லையா?
இல்லை முதல் தலைமுறை ஓட்டாக இருக்கலாம், ஏற்கனவே ரெண்டு கட்சிகள் பிடிக்காத ஓட்டாக இருக்கலாம், அல்லது நாம் தமிழர் கட்சியிலிருந்து போகலாம், காங்கிரஸ் பாஜகலேருந்து போகலாம், எங்கேருந்து வேணா போகலாம்.
நீங்கள் நீங்கள் சொல்கிறத பார்த்தா நீங்கள் ஆசைப்படுறீங்க நாம் தமிழ்லேருந்து போகலாம் பாமக.
நான் எல்லா கட்சியும் சொல்லியிருக்கேன்.
அது நான் எப்படி பார்க்குறேன்னா, விஜயோடைய ரசிகர்கள் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி முப்பது முப்பத்தஞ்சு வயசு வர்ற வரைக்கும் தீவிர ரசிகர்கள் இருக்காங்க. சி சினிமா நட்சத்திரத்தில் விஜய் வந்து ஒரு அபரிதமான நடிகர், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அவர் அவரோட படம் உருவாக்கின ஒரு விஷயங்கள் வந்து நல்ல இம்பேக்ட். எல்லா படங்களுமாக இருக்கட்டும், நடிப்பாக இருக்கட்டும், அவருக்கு ஒரு கேரளாவிலையும் ஆந்திராவிலையுமே அதிகமான ரசிகர் வச்சிருக்கிறது விஜய் தான். அந்த விஷயத்தில் சீமான் சொன்னதை நான் ஒத்துக்கிறேன்.
ஒரு இல்லை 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 அது இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்காரு.
கேரளாவில் ஒரு விஜய் கட்சி ஆரம்பிச்சுக்கலாம் பிரான்ச்.
நீ ஏன் தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்ச? இந்த கட்சி மாறினதுக்காக கேட்ட கேள்விக்காக அவர் சொல்கிறார், கொந்தளிக்கிறார். எப்படி சொல்றேன்னு, எல்லோரும் எல்லாருக்கும் சமம் சொன்னல, அப்போ நீ உலக வெற்றி கழகம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கணும் அப்படிங்கிறாரு. அப்போ நீ யோசித்து பாருங்க, அந்த நான் கேட்ட கேள்வி திரும்ப, சீமானுக்கு பயம் அதிகமாக இருக்கிறது, மற்றவர்களோட பயம் குறைவாக இருக்கலாம்.
திமுகவுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் ஓட் பேங்க் இருக்குது, அதிமுகவுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பர்சன்ட் அவங்களோட ஸ்டாண்டர்ட் ஓட் பேங்க் வச்சுருக்காங்க அவங்க கையில். அவங்களுக்கு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் போகிறதுக்கு பயம் இருக்குது. ஆலமரத்துக்கு பிளேடுங்கிற டயலாக் அதான் சரியா. எடப்பாடி இன்னும் ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் ரெண்டாக பார்க்குறேன். முதல்ல இன்னும் எடப்பாடியை தாக்கலை, ஊழல்ங்கிற விஷயத்தில் அதிமுகவை தாக்கலை. ஸோ ஒருவேளை கூட்டணிக்கு வரலாம் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் யோசிச்சிருக்கலாம். அதனால் எடப்பாடி அதில் இன்னும் வரல. ஸோ எடப்பாடியை விட்டுருங்க. அடுத்த ஓட் பேங்க் இருக்கிறது கட்சியை பெரிய கட்சி அது நாம் தமிழர் தான். நாம் தமிழர் தனிப்பட்ட முறையில் எட்டு பர்சன்ட் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இப்போ எட்டு பர்சன்ட்டில் ரெண்டு பர்சன்ட் ஏதாவது போனால் கூட எனக்கு ஆறாயிடும். ஸோ அந்த பயம் இருக்கும் இல்லையா? இப்போ பயம்னு சொல்ல முடியாது. அது எப்படி நம்ம சொல்கிறதுனா, ஒரு தலைவராக நான் ஒரு கம்பெனி ஆயிரம் கோடி டேர்ன் ஓவர் வச்சுருக்கேன். திடீர்னு இரநூறு கோடி டேர்ன் ஓவர் கான்ட்ராக்ட் போகுது, இரநூறு கோடி போகுதுன்னா எனக்கு ஒரு சின்ன ஒரு பதட்டம் வரும்ல. அந்த பதட்டத்தில் அந்த கான்ட்ராக்டை ரிட்டர்ன் பண்ணுற நான் சில விஷயங்கள் பேசி ஆகணும்ல. இப்போ அதுமாதிரி விடுதலை சிறுத்தைகளுக்கு ரெண்டு பர்சன்ட் இருக்குது ஓட் பேங்க்கு. அதில் ஒரு பாயிண்ட் ஃபைவ் போனால் கூட, ஒன்று போனால் கூட, ஏன்னா அந்த மாநாட்டில் பார்த்தா அம்பேத்கரை பற்றி பேசும் பொழுது நிறைய கைதட்டல்கள் கிடச்சி.
கைத்தட்டல் அதிகமாக இருந்தது.
ஸோ அதனால் அந்த ஏரியாவை சார்ந்த இப்போ அவங்க விக்கிரவாண்டியை சூஸ் பண்ணதுமே இப்போ அவங்க ஒரு ஸ்டடி பண்ணியிருப்பாங்க விஜய் கட்சியை சார்ந்தவங்க. வட தமிழகத்தில் அந்த மாநாடை போடுறது காரணம் ரெண்டு விதமான சமுதாயங்கள் அதிகமாக மெஜாரிட்டி இருக்கிறது. ஒன்று வன்னியர், இன்னொன்று ஆதிதிராவிடர்.
ஆதி திராவிடர்.
ஸோ நேச்சுரலாக இந்த இடத்துல வந்து அந்த அஞ்சலையம்மாள் சொன்ன, நான் பார்க்குறது அஞ்சலையம்மாள் சொல்லும்போது அந்த கிளாப்ஸை விட அம்பேத்கர் சொல்லும்போது கிளாப்ஸ் ஜாஸ்தினா அந்த இளைஞர்கள் அதிகமாக வந்துடுறாங்களா அப்படின்னு ஒரு யோசனை வந்துடும்.
இல்லை, இப்போ என்னோட கேள்வி இங்கே ஒன்று இருக்குது.
ம்
அந்த விஜய் மாநாட்டில் தன்னுடைய வழிகாட்டு கொள்கை தலைவர்கள் அப்படின்னு அறிவித்தார். அதில் நீங்கள் சொன்ன மாதிரி பெரியார், அம்பேத்கர், வேலு நாச்சியார், காமராசர், அஞ்சலை அம்மாள். இப்போ இது எல்லாருமே ஒரு ஜாதிய குறியீடுன்னு நானும் பேசியிருக்கிறேன். தினமணி நாளிதழில் ஒரு அறப்பக்க கட்டுரையில் இதெல்லாம் வந்து ஓட்டு வங்கியாகத்தான் விஜய் பார்க்கிறார்னே சொன்னாங்க. நீங்கள் சொன்ன வட தமிழகத்தில் அஞ்சலை அம்மாள் வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரர், ஆனால் வரலாற்றில் ஒரு பெரிய இடம் பெறவில்லை. ஆனால் திமுக சிலை வைத்திருக்கிறது. ஆனால் அந்த அம்மா வந்து வன்னியர் என்ற ஒரு குறியீடாக பார்ப்பதாக எழுதியிருக்கிறார்கள். சரி, நான் கேட்குறேன், அப்போது விஜய் வந்து எல்லா தரப்பும் ஒரு குறியீடு வைத்தார். அதாவது ஒரு தமிழ்நாட்டில் பெரும்பான்மை ஜாதிகளுக்கான குறியீடாக சில வைத்திருக்க அவர்களை தலைவராக பார்க்கக்கூடாது. ஜாதி தலைவராக பார்ப்பது நான் ஏற்கவில்லை, ஆனால் அப்படித்தான் பார்ப்பதாக எல்லோரும் சொல்கிறார்கள். சரி, ஒரு கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய சமூகம் கவுண்டர்கள், கொங்கு வேளாள கவுண்டர்கள். அந்த வாக்கு வங்கியை கவர்வதற்காக ஒரு குறியீடாக ஏன் அவர் வைக்கவில்லை?
இல்லை, எனக்கும் ஒரு ஆச்சரியமான பார்வை தான் அது. உண்மையில் நீங்கள் கேட்ட விஷயம் வந்து, ஒருவேளை அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு அச்சாரமாக, ஏன்னா எடப்பாடி கவுண்டர் இனத்தை சேர்ந்தவர், அந்த கவுண்டரை மட்டும் விட்டுருவான், அது அவர் கூட்டணியில் கொண்டு வந்துடட்டும்னு விட்டுட்டாராங்கிறது தான் ஒரு ரீசனபிள் லாஜிக்காக இருக்குது. இல்லைன்னா தீரன் சின்னமலை கவுண்டர் இனத்தில் ஒரு, அது தவிர பொங்கர் ச பொன்னர் சங்கர் இந்த மாதிரி நிறைய கவுண்டர் இனத்தில் மாபெரும் மாணிக்கங்கள்லாம் இருக்காங்க. இப்போ இவர் வஞ்சலின்னு அம்மா வைக்கிறாரு, ராமசாமி படையாச்சி ஏன் வைக்கல? வேலுநாச்சியார் வைக்கிறாரு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஏன் வைக்கல?
இன்ஃபேக்ட் அவர் கட்சி இல்லை. அப்போ யாரெல்லாம் கட்சியில் ஆல்ரெடி ஐடென்டிஃபை ஆகிறாங்களோ, பசும்பொன் தேவர் வந்து காங்கிரஸை சார்ந்தவர், ஃபார்வர்ட் பிளாக்கை சார்ந்தவர். அப்போ அவர் வந்து கட்சி வச்சிட்டு இருக்காங்க, அவர் டச் பண்ண வேணான்னு. அப்போ அதுக்கடுத்து வேலுநாச்சியார் கட்சி எதுவும் இல்லை, டக்குன்னு வேலுநாச்சியார் கொண்டு வந்துட்டாங்க.
இல்லை,
ராமசாமி படையாச்சியார் பாமக வன்னியர்கள் தலைவராக ஒத்துக்கிட்ட ஒரு மிகப்பெரிய தலைவர், காமன்வெல்த் பார்ட்டி அதில். அப்போ அடுத்து யார் பவர்னா ஒரு பர்சன், ஒரு லேடி அந்த இடத்துல. ஓகே, அவங்கள வன்னியர் ஜாதிக்கான ஐடென்டி. தமிழ்நாட்டில் ஆதி திராவிடர்களுக்கான ஒரு தலைவர்களாக அயோத்திதாசர் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, ரெட்டமலை சீனிவாசன் இருக்காங்க.
இரட்டைமலை சீனிவாசன் எல்லாம் இருக்காங்க.
இவங்கெல்லாம் எடுத்தால் அந்த குழுக்களில் மூணு குழுக்களில் யாருக்கான ஒரு தலைவராக போயிடக்கூடாதுங்கிற ஐடென்டிட்டியில தான் இவங்க ரொம்ப யோசித்து அம்பேத்கர்னு ஒரு பொதுவாக கொண்டு, ஏன்னா மூணு பேரும் அம்பேத்கர் ஒத்துப்பாங்க, சரியா?
பொதுவாக
இந்த கான்செப்டில் கவுண்டருக்கு ஆளை உண்மையிலே போடல. என்னுடைய விஷயமே லாஜிக்குமே ப்ராபப்ளி எடப்பாடியோட கூட்டணி போகிறதுக்கு விஜய் ரெடியாக இருக்கிறார்.
சரி,
ஆந்திரா மாடலில் சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாண் அப்படிங்கிற மாடலில் அலையன்ஸு அப்படிங்கிறதான் எனக்கு தெரிஞ்சு.
அவர் போயிருக்கலாம். கொங்கு மண்டலத்தில் அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு மிக பிரதானமான கட்சியாக அதிமுக இருக்கிறது. அந்த ஜாதி கட்சியாக நான் சொல்லலை, ஆனால் அந்த கட்சி தலைவர் அந்த சமூகத்தில் இருக்கிறார். ஆனால் பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலையும் கவுண்டர் தானே. அப்போது அண்ணாமலை மற்றும் எடப்பாடி பழனிசாமி இந்த கொங்கு வேளாள வாக்குகள் அந்த இரண்டு தலைவர்கள் தான் போவோம், தனக்கு வராதுன்னு நினைக்கிறாரா?
இல்லை, கவுண்டர் ஓட்டு வந்து அதிமுக பக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூறுகள் ஜாஸ்தி.
அது அது
அசான் டுடே நம்ம பார்க்குறோம். பொதுவாக பார்க்கும்போது அண்ணாமலைக்கு ஆ எடப்பாடிக்காக விட்டு கொடுத்துருக்கலாம் விஜய், அண்ணாமலைக்காக ஏன் விட்டு கொடுக்க போகிறாருன்னா அவர் தான் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரு பாஜகவை. அண்ணாமலையும் பாஜகவும் தனியாக பிரித்து பார்க்க முடியாதுல்ல.
கோயம்புத்தூர் மாப்பிள்ளைன்னு ஒரு படம் கூட நடிச்சிருக்காரு விஜய்.
அது விஜய் வந்து சூப்பர் ஸ்டார் ஆகிறதுக்கு முன்னாடி, சூப்பர் ஸ்டார் ஆனதுக்கப்புறம் என்ன படம் பண்ணியிருக்காரு கவுண்டரில். அதுக்கப்புறம் மற்ற படங்கள் நிறைய ரீஜனல் படம் பண்ணியிருக்காரு. கோயம்புத்தூர் படம் பண்ணலை. அது கோயம்புத்தூர் மாப்பிள்ளை வந்தபோது விஜய் ஒரு அறிமுக நடிகர். என்ன அறிமுக நடிகர்னா அது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு.
இல்லை, தேர்தலில் கூட்டணி வரலாம், வராமல் போகலாம்.
அது தவிர வேறு கணக்கு வாய்ப்பு இல்லைன்ற எல்லாம் ஒரு கட் அவுட்டை மறந்துருக்கணும். மாநாட்டு அமைப்பாளர்கள் இந்த ஒரு கட் அவுட் வராமல் விட்டுருக்கணும். தீரன் சின்னமலையோ
இல்லை, கொள்கையை டிராஃப்ட் பண்ணி இத்தனை ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவங்களுக்கு ஒரு மண்டலத்தையே மறப்பாங்க
நான் நான் தான் சொன்னேன், கொள்கையை ஸ்கிரிப்ட் பண்ணவங்களுக்கு ஊழல் எதிர்ப்பு அன்னைக்கெல்லாம் பேசியிருக்கணும். குடும்ப கட்சின்னு எதுக்கு அன்னைக்கு பேசுறீங்க? குடும்ப கட்சியும் ஊழலும் ஒரே விஷயமா நான் கேட்குறேன்.
இல்லை.
ஊழல் யார் பண்ணாலும் ஊழல் தானே, குடும்ப கட்சி பண்ணாதான் ஊழலா? அன்னைக்கே நீங்கள் வந்து நான் ஊழலுக்கு எதிரி அதனால திமுக எதிரின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அது வேற மாதிரி. இன்னைக்கு திமுக ஊழல் ஓட்டு, அப்போ இன்னைக்கு நீங்கள் அறிக்கை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கணும். இது வரைக்கும் ஊழல் பண்ண அத்தனை பட்டியல் எடுங்க. படத்தில் டயலாக் பேசுறீங்கல்ல, எடுங்க ராஜராஜ சோழ காலத்துலேருந்து யாரெல்லாம் ஊழல் பண்ணாங்கன்னு அப்படிலாம் நீங்கள் பேசியிருக்கணும். அப்போ அந்த ஸ்கிரிப்டு, அந்த ஸ்கிரிப்டில் அதையே மிஸ் பண்ணுறீங்க, இதையே மிஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. இல்லை கவுண்டருக்கு எதிரியாக இருக்கணும் விஜய், கவுண்டரை பிடிக்காமல் இருக்கணும் விஜய்க்கு ஏதோ ஒரு காரணத்தை, அது என்னன்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும்.
இது வந்து அந்த கட்சிக்கு வந்து ஒரு பெரிய வெடிகுண்டு மாதிரி இருக்கு. நீங்க சொன்ன ஒரு லாஜிக், நான் அதான் சொல்றேனே, அந்த குறியீடு ஏன் மறந்தாருன்றது எனக்கும் புரியல. நீங்க சொல்ற லாஜிக் வந்து கூட்டணிக்காக அந்த வாக்கு வங்கியை நம்ம வந்து சேதாரம் செய்ய வேண்டாம் அப்படின்னு நினைத்திருந்தால் நாளைக்கு அவருடைய கட்சிக்கு ஒரு பெரிய இழப்பு தானே. நீங்க அதிமுக கூட இன்று கூட்டணி வைக்கலாம், கூட்டணி வைத்த பிறகு ஒரு சண்டை வருகிறது, வெளியேறுகிறார். அப்போ அந்த கொங்கு மண்டலத்துக்கு எப்படி நீங்க வந்து போய் பிரச்சாரம் பண்ணுவீங்க?
அடுத்த மாநாட்டில் கட் அவுட்டில் ஆறாவது சேர்த்துக்க வேண்டியதான்.
இது லாஜிக். எது எப்படியோ, ஆனால் விஜய் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பேசுபொருளாக வளர்ந்து கொண்டிருக்கிறார். இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கையாக மாநாட்டில் பேசாத ஒரு விஷயத்தை, ஊழல் என்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறார். போக போக அவர் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்ன செய்ய போகிறார், என்ன பரபரப்பை ஏற்படுத்த போகிறார், கொங்கு மண்டலத்தை ஏன் கைவிட்டார், இதற்கெல்லாம் ஒரு தீர்க்கமாக விடை தெரிய போகிறது. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்க நன்றி.